ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கரில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு காந்தி சிலைக்கு எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். பின்னர் ஊர்வலமாக சென்று பேருந்து நிலையத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடன் நகர செயலாளர் கோபால், நகரமன்ற உறுப்பினர் கணேசன், மணிவேல் உள்ளிட்ட காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். சோளிங்கர் ரோட்டரி சங்கம் சார்பில் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய மொழி பிரிவு மாவட்ட தலைவர் அமுதா பாண்டியன், நகர தலைவர் கார்த்தி, வழக்கறிஞர் பிரிவு சீனிவாசன், முன்னாள் நகர தலைவர் சேகர், முன்னாள் தேசிய மொழி பிரிவு பி என் சீனிவாசன், மாநில பொதுக்குழு எம் ஜி வேலு, கோமதி சீனிவாசன், மஞ்சுளா, ஜானுபிரியா, சின்ராஜ் நகர செயலாளர், சோளிங்கர் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் விக்னேஷ், செயலாளர் உதயகுமார், உறுப்பினர்கள் சிவசங்கர், ராமு, பிரபு, அருண், சரவணன், விக்னேஷ், சதீஷ் உடனிருந்தனர்.